தை மாதம் என்பதே சிறப்பு மிகுந்த மாதம் என்றும், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் மிகவும் சிறப்புக்குரியது என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்வதுதான் தைப்பூச நாள். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்று இந்த தைப்பூச திருவிழா என்பது அனைத்து முருகன் ஆலயங்களிலும் நடைபெறும். சிறிய கோவிலாக இருந்தாலும் பெரிய கோவிலாக இருந்தாலும் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். இப்படி சிறப்பு மிகுந்த தைப்பூசத்திற்கு பலரும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஓரு நாட்களோ பதினோரு நாட்களோ அல்லது ஆறு நாட்களோ விரதம் இருப்பார்கள். இப்படி எந்த விரதத்தையுமே மேற்கொள்ள இயலவில்லை என்று நினைப்பவர்கள் தைப்பூச நாளன்று மட்டும் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த வருடம் தைப்பூசம் என்பது நாளை வருகிறது. நாளைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். நாளைய தினம் விரதம் இருக்க முடியாது, ஆனால் வழிபாடு மட்டும் செய்கிறோம் என்பவர்கள் தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளோ அல்லது பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணிக்குள்ளோ அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு ஐம்பது மணிக்குள்ளோ இந்த தைப்பூச வழிபாட்டை செய்யலாம். நாளைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகரின் சிலை அல்லது வேலிற்கு பால், பன்னீர், தேன் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் முருகர் சிலை, வேல் இல்லை என்பவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்றையோ அல்லது மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். அடுத்ததாக சிறப்பான நெய்வேத்தியமாக நாளைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு பிடித்த தேன், தினைமாவு, அவல், பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், பாயசம், பால் சாதம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் தங்களால் எதை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு முன்பாக குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம். அதிகபட்சம் தங்களால் எத்தனை தீபங்களை ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றிக்கொள்ளலாம். பிறகு சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டிவிட்டு ஓம் சரவணபவ போற்றி ஓம் என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். தங்களுக்கு தெரிந்த முருகனின் பாடல்களான கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் போன்ற எதை வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம். இவ்வாறு பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூபம் ஆராதனை காண்பிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. அல்லது ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் அவர்களின் உடல் நலத்தை பொறுத்து விரதத்தை மேற்கொள்வது நல்லது. முடிந்த அளவிற்கு நாளைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதோடு அன்னதானம் செய்வதும் நல்ல பலனை தரும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அவர்களின் வாழ்க்கை அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும்.
தைப்பூச நாளன்று செய்ய வேண்டிய தானம். முருகருக்கு உகந்தது என்றால் அது மலைத்தேன், சுத்தமான தேன் கொஞ்சம் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். சுத்தமாக காய்ச்சிய பாலில் தேவைக்கேற்ப தேன், வாசனைக்காக ஏலக்காய் போட்டு நன்றாக கலந்து இதை முருகருக்கு எடுத்து செல்லுங்கள். குருக்களிடம் இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகருக்கு நெய்வேத்தியம் செய்து வாங்கி கொள்ளவும். பிறகு சிறிய டம்ளரில் இந்த பாலை ஊற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்தாலும் சரி, அந்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொண்டு போய் வீதியில் இருப்பவர்களுக்கும் இந்த பாலை தானமாக உங்களுடைய கையாலே கொடுக்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு லிட்டர் பால், இரண்டு லிட்டர் பால், ஐந்து லிட்டர் பால் என்று உங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த தானத்தை செய்யலாம். இந்த பாலை நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் அருகில் எந்த உயிரினம் வந்தாலும் அந்த உயிரினத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. நாய், பூனை, பசு எந்த ஜீவராசிகள் வந்தாலும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. மனிதர்களுக்காக மட்டும்தான் இந்த தானம் என்று சொல்லி மற்ற ஜீவராசிகளை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். இந்த பரிகாரத்தை வீட்டிலேயே இருக்கும் முருகர் திருவுருவ படத்திற்கு செய்துவிட்டு வீட்டு பக்கத்திலேயே இந்த பாலை நீங்கள் அன்னதானம் செய்தாலும் தவறு கிடையாது. ஆனால் கட்டாயமாக தைப்பூச திருநாளன்று ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வதை தவற விடாதீர்கள். தைப்பூசத்தன்று இந்த பால் தேன் இரண்டையும் சேர்த்து தானம் கொடுத்துவிட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பங்குனி உத்திரம் இதுபோல முருகருக்கு என்ன விசேஷ தினங்கள் வந்தாலும் அந்த நாளில் இந்த பொருளை பக்தர்களுக்கு தானம் கொடுக்கும் பழக்கத்தை அப்படியே வைத்து கொள்ளுங்கள். ஆயுள் முழுதும் உங்களை கடன் வாங்க விடாமலும் செல்வந்தராக வைத்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த எளிமையான பரிகாரத்திற்கு உண்டு. வீட்டில் முருகரது சிலையோ அல்லது வேல் வைத்திருந்தாலும் சரி, அதற்கு தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. முடிந்தவர்கள் பஞ்சாமிர்தம் செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த எளிமையான வழிபாடு இந்த தைப்பூச திருநாளில் உங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.